மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 20. தாஹா, ஆயத்து 1 முதல் 25 வரை. தா ஹா. தூய்மையாளர்களுக்கு இது நேர்வழி. நீர் துன்பப்படுவதற்காக நாம் இந்த குரானை உம்மீது இறக்கவில்லை, அஞ்சுவோருக்கு நற்செய்தியே அன்றி. பூமியையும் உயர்வுடைய வானங்களையும் படைத்தவனிடமிருந்து அது இறக்கி அருளப் பெற்றது. அளவற்ற அருளாளன். அவை ஒவ்வொன்றின் ஆட்சி அதிகாரத்தின் மீது அமைந்தான். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் இவ் இரண்டிற்கு இடையே உள்ளவையும் மண்ணுக்கு அடியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. நீர் உரக்கச் சொன்னாலும் நிச்சயமாக அவன் ரகசியத்தையும் மறைவானதையும் அறிகின்றான். அல்லாஹ் அவனைத் தவிர அழைப்பிற்குரியவன் இல்லை. அவனுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன. இன்னும் மூசாவின் ஹதீஸ் செய்தி உம்மிடம் வந்ததா? அவர் நெருப்பை கண்டு தன் குடும்பத்தாரிடம், நீங்கள் இங்கேயே இருங்கள், நிச்சயமாக நான் நெருப்பை காண்கின்றேன். ஒருவேளை அதிலிருந்து உங்களுக்கு ஓர் எரி கொல்லியை கொண்டு வரவோ அல்லது நாம் செல்ல வேண்டிய பாதையை அந்நெருப்பினால் கண்டுபிடிக்கவோ செய்யலாம். அதன் அருகே வந்தபோது மூசாவே என்று அழைக்கப்பட்டார். நிச்சயமாக நான் தான் உம்முடைய இறைவன். நீர் உம் காலணிகள் இரண்டையும் கலற்றிவிடும். நிச்சயமாக நீர் துவா என்னும் புனிதமான பள்ளத்தாக்கில் இருக்கின்றீர். இன்னும் நாம் உம்மை தேர்ந்தெடுத்தேன். ஆதலால் வஹி உள் உணர்வின் வாயிலாக அறிவிக்கப்படுவதற்கு நீர் செவியேற்பீராக. நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர இறைவன் இல்லை. ஆகவே என்னையே நீர் அழைப்பீராக. என்னை உணரும் பொருட்டு என் தியானத்தில் நிலைத்திருப்பீராக. ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்குரிய பலன்கள் அளிக்கப்படும் பொருட்டு வேலை நிச்சயமாக வரவிருக்கிறது. ஆயினும் அதை மறைத்து வைக்கவே நாடுகின்றேன். எனினும் அதனை நம்பாது தன் இச்சையை பின்பற்றுபவன் திடனாக அதை விட்டும் உம்மை திருப்பிவிட வேண்டாம். அவ்வாறாயின் நீர் அழிந்து போவீர்.
மூசாவே, உம்முடைய வலது கையில் இருப்பது என்ன? இது என் கைத்தடி. இதன் மீது நான் சாய்ந்து கொள்வேன். இதை கொண்டு என் ஆடுகளுக்கு இலைகள் பறிப்பேன். இன்னும் இதில் எனக்கு வேறு தேவைகளும் நிறைவேறுகின்றன என்று கூறினார். அதற்கு மூசாவே, அதை நீர் கீழே எறியும் என்றான். அவ்வாறே அவர் அதனை கீழே எறிந்தார். அப்போது அது ஊர்ந்து செல்லும் ஒரு பாம்பாயிற்று. கூறினான், அதை பிடியும், பயப்படாதீர். உடனே நாம் அதை அதன் பழைய நிலைக்கே மீட்டுவோம். இன்னும் உம் கையை உம் விழாப்புறத்தில் புகுத்தி எடும். அது ஒளிமிக்கதாய் மாசற்ற வெண்மையாக வெளிவரும். இது மற்றொரு அத்தாட்சியாகும். நம்முடைய பெரிய அத்தாட்சிகளிலிருந்து உமக்கு காண்பிக்கின்றோம். ஃபிரௌனிடம் நீர் செல்வீராக. நிச்சயமாக அவன் மீறிவிட்டான். கூறினார், இறைவனே, எனக்காக என் நெஞ்சத்தை விரிவாக்கித் தருவாயாக. அல்ஹம்துலில்லாஹ்.